வாழ்க வளமுடன். சிவாய நமவோம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். பஞ்சாங்கத்தினுடைய ரகசியம் என்ன? ஒருவர் இறந்துவிட்டால் அவருக்கு வருட திதி எப்படி கணக்கிட்டு கொடுப்பது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. பஞ்சாங்கம் அப்படின்னா ஐந்து அங்கங்களை கொண்டது பஞ்சாங்கம். வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். வாரம் அப்படின்னா நாட்களை குறிக்கக்கூடியது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. அதே மாதிரி திதி அப்படின்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை கணக்கிடுவது திதி. நட்சத்திரம் என்பது அன்றைய நாளில் சந்திர பகவான் வானமண்டலத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இடம், எந்த நட்சத்திரத்தை எந்த நட்சத்திரத்தில் அவர் பயணிக்கிறாரோ அதுதான் அன்றைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, இது பன்னிரெண்டு ராசிகள்லையும் இருக்கும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களைப் போலவே இருபத்தி ஏழு யோகங்களும் இருக்கிறது. அதுக்கப்புறம் ஐந்தாவதாக கரணம். இந்த கரணம் என்பது திதியில் பாதி. அப்போ ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறக்கும் பொழுது நம்ம ராசியை பார்க்குறோம், நட்சத்திரத்தை பார்க்குறோம், லக்னத்தை பார்க்குறோம். அவன் பிறந்த நாள், திதி, யோகம், கரணம் இதையெல்லாம் நம்ம பார்க்கறது கிடையாது. இது யாருக்கும் தெரியறதும் கிடையாது. இதனுடைய அதிதேவதைகளையும் நாம் வணங்க வேண்டும். எப்படி நட்சத்திரத்தையும் நட்சத்திர தேவதையும் வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி நாம் பிறந்த வாரம், திதி, யோகம், கரணம் இந்த அதிதேவதைகளையும் நாம் வணங்கினால் நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது நட்சத்திரத்தை பார், ஒரு மனிதன் இறக்கும் பொழுது திதியை பார் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. அப்போ ஒருத்தர் இறக்கும் பொழுது அவர் எந்த திதியில் இறக்குறாரு அப்படின்னு பார்க்கணும்.
அதுக்கப்புறம் ஒரு வருடம் கழித்து வருடாந்திர திதி கொடுப்போம் இல்லையா, அந்த திதியை எப்படி நாம் கணக்கிடுவது, அந்த திதியை தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு எப்படி நம்ம திவசம் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பொதுவாக பஞ்சாங்கங்கள் எல்லா வீட்லேயும் இருக்காது. ஜோதிடர்கள் பிராமணர்கள் வீட்டில் தான் இந்த பஞ்சாங்கம் இருக்கும். அது ரொம்ப தெய்வீகமாக பூஜை அறையில் வச்சுருப்பாங்க. சில கோயில்கள்லேயும் அதை வச்சுருப்பாங்க. இப்போ அவங்கள போய் பார்த்து தான் இந்த மாதிரி விவரத்தெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜோதிடரை பார்க்காமல் போய் ஐயரை பார்க்காம இதெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் காலண்டர் இருக்கும். தின காலண்டர், மாத காலண்டர்லாம் இப்போ எல்லா வீட்லேயும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே இலவசமாக கிடைச்சிருது. அப்போ எல்லா வீட்லேயும் இதெல்லாம் இருக்கும் பொழுது இதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக ஒரு திதி வந்து எந்த நேரத்தில் வந்து எந்த நேரத்தில் அது முடிவடையுது அப்படிங்கிறது அந்த காலண்டர்லேயே இப்போ எல்லாம் குறிச்சிருக்காங்க. இப்போ ஒரு உதாரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மாசி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி இருபத்தி ஐந்து நிமிடத்திற்கு ஒருவர் இறக்கிறார். இப்போ அந்த வருட பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா சுபகிருது வருட பஞ்சாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பஞ்சாங்கம், அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுன்னு இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து வருடம் எப்பொழுது தொடங்குது அப்படின்னா சித்திரை மாதத்தில் இருந்தால் வருடம் தொடங்கும். அப்போ சித்திரை மாதத்திற்கு முன் உள்ள அந்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷ பஞ்சாங்கத்தில் வரும். அப்போ சுபகிருது வருடத்தில் இந்த மாசி மாதம் ஒன்பதாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில், அதாவது பகல் பதினோரு மணி பதினோரு மணி ஆறு நிமிஷம் வரைக்கும் பிரதமை திதி இருக்குது. அதாவது அமாவாசை முடிந்து வளர்பிறை திதி வருது. இப்போ அதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பதினோரு மணி ஏழு நிமிடத்திற்கு துவிதியை திதி ஆரம்பிச்சிருது. அப்போ அவர் இறக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி இருபத்தஞ்சி நிமிஷம். அப்போ மறுநாள் வரைக்கும் காலையில் வரைக்கும் அந்த துவிதியை திதி இருக்குது. அப்போ அவர் இறந்தது துவிதியை திதியில், அதாவது அமாவாசை முடிந்து வளர்பிறை துவிதியை திதி, பிரதமை முடிந்து இரண்டாவது திதின்னு சொல்லலாம். அப்போ இந்த திதியை வருடாந்திர திதியில் நம்ம கணக்கிடணும். ஏன்னா திவசம் விடணும் இல்லையா, வருஷம் முடிஞ்ச உடனே. அப்போ நம்ம எப்படி கணக்கிடுவது அப்படின்னா, இப்போ அடுத்த வருஷ பஞ்சாங்கத்தை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பிப்ரவரி மாதம், அதாவது மாசி மாத கணக்கை நம்ம எடுக்கணும். பஞ்சாங்கங்கள்லாம் தமிழ் மாதத்தை கணக்கிட்டு தான் எழுதப்பட்டது. அப்போ அந்த மாசி மாதத்தில் இந்த அமாவாசை முடிந்து வளர்பிறையில் இந்த துவிதியை திதி என்னைக்கு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில வருடத்துக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி அந்த வளர்பிறை துவிதியை திதி வருகிறது. அவர் இறந்தது மாசி ஒம்பது அன்னைக்கு தான் அந்த வளர்பிறை திதி அவர் இறக்கிறார். அதே அந்த வருடம் முடிந்து அடுத்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மாசி இருபத்தெட்டில் தான் அந்த திதி வருது. நாம் எப்போவுமே இந்த ஆங்கில தேதியை கணக்கில் வைக்கக்கூடாது, ஆங்கில மாதத்தையும் நம்ம கணக்கில் வைக்கக்கூடாது. அதாவது தமிழ் மாத கணக்குப்படி தான் நாம் இந்த திதி நட்சத்திரம் இதெல்லாம் கணக்கிடணும். அப்படி பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த வருடாந்திர திதி அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருது வருடத்தில் மாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் திவசம் கொடுக்க வேண்டும். அந்த மார்ச் மாதம் அந்த இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு ஐம்பது மணி வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த பிரதமை திதி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த துவிதியை திதி ஆரம்பிச்சிருது. அபராண்ண காலம் என்று சொல்லுவாங்க. அதான் அபராண்ண காலம் அப்படின்னா முன்னோர்களுடைய நேரம். அப்போ பகல் பதினொன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலம்தான் இந்த அபராண்ண காலம், அதாவது முன்னோர்களின் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த நேரங்களில் இந்த திதி வரும் பொழுது நாம் அன்னைக்கு அந்த வருடாந்திர திதியை கொடுத்துடலாம். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் இதுதான். இதுக்கு போய் நம்ம யாரையும் தேட வேண்டியதில்லை. அதாவது ஒரு ஒரு இறந்த அந்த தமிழ் மாதத்தை பார்க்கணும், அந்த தமிழ் மாதத்தில் அவர் வளர்பிறை திதியில் இறந்திருக்காரா தேய்பிறை திதியில் இறந்திருக்காரா அப்படிங்கிறத மட்டும் பார்த்தா போதும். மற்றபடி நம்ம ஆங்கில மாதத்தை பார்த்துக்கிட்டு பிப்ரவரி மாதம் தானே இறந்தார், இந்த மார்ச் மாதம் இந்த திதி வருதே அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம தமிழ் மாதம் அந்த மாசி மாதத்தில் ஒருத்தர் இறந்தாருன்னா அடுத்த மாசி மாதத்தில் தான் அந்த திதியை பார்க்கணும். இதுதான் திதி கணக்கிடும் முறை. எல்லாருமே இதை முறையாக பயன்படுத்தி உங்களுடைய முன்னோர்களுக்கு கண்டிப்பாக திதி தர்பணம் கொடுங்க. வாழ்க வளமுடன். எல்லாம் நிறைவாகட்டும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன்.